பாருங்கள், நம்ம சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே நல்லா அட்டகாசமாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும்னு இல்லை, வேறு என்ன எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் வந்து பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம், சாம்பார் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எடுத்து பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், சேர்த்துருவோம். தக்காளி வந்து வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூனு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு தூள் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகா பொடி அது வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலாலாம் நல்லா வதங்கி வந்துட்ட பிறகு நம்ம எடுத்துருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் குழம்புக்கு வந்து அரை மூடி வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். கசகசா ஒரு ஸ்பூனு, அப்புறம் பத்து முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்து இதை நைஸாக அரைச்சிடலாம். இப்போ சிக்கன் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. சிக்கன்லாம் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்துடுச்சு. இதில் வந்து நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். அரைச்ச தேங்காவை வந்து இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் குழம்பு வந்து நல்லா கொதிக்கிட்டோம். கறியெல்லாம் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இதில் வந்து கோழி ஈரல் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். முதல்லயே சேர்த்தா குழம்பு வந்து கவுச்சி வாசனை வந்துடும். ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நம்ம சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே நல்லா அட்டகாசமாக இருக்குது. இது வந்து வீட்டில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து நான் வந்து இதுக்கு ஒன்றரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன். பத்து பதினஞ்சு பேருக்கு கண்டிப்பாக இந்த குழம்பு வந்து கரெக்டாக இருக்கும் நான் வச்ச அளவு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.